தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் கிறிஸ்துவோடு பயணிப்பவர்களாக மாறுவோம். இயேசு கிறிஸ்துவோடு பயணிப்பவர்களாக நாங்கள் மாற்றம் பெறுவோம். ஏனென்றால் நான் ஒரு கிறிஸ்தவன், நான் ஒரு கிறிஸ்தவள், நாங்கள் எல்லோரும் கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவ சமூகத்தவர்கள். ஏனென்றால் கிறிஸ்துவே எங்கள் வாழ்வின் மையமாக இருக்கின்றார். கிறிஸ்துவே எங்கள் வாழ்க்கையிலே எங்களோடு சேர்ந்து பயணிப்பவராக இருக்கின்றார். இந்த தவக்காலத்திலே ஆண்டவராகிய கிறிஸ்துவினுடைய பாடுகள், மரணம், அவருடைய வேதனைகள் எல்லாவற்றையும் சிந்தித்தவர்களாக, நினைத்தவர்களாக நாங்கள் இந்த காலத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நாட்களிலே நாங்கள் தியானித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையிலே ஆண்டவராகிய கிறிஸ்து இன்றைய இந்த நாளிலே எனக்கும் உங்களுக்கும் சொல்லுகின்ற வார்த்தைகள், நான் யார், நான் எங்கிருந்து வந்தேன் என்பதை உங்களுக்கு தெரியும். ஆயினும் நானாக வரவில்லை. என்னை அனுப்பியவர் உண்மையானவர், அவரை உங்களுக்கு தெரியாது. எனக்கு அவரை தெரியும். நான் அவரிடமிருந்து வருகிறேன். என்னை அனுப்பியவரும் அவரே. தந்தையுடைய சித்தத்தை நிறைவேற்ற தன்னையே முழுமையாக கையளிக்க, தன்னையே முழுமையாக கொடுக்க, தன்னையே முழுமையாக அர்ப்பணம் செய்து, தன்னையே முழுமையாக தியாகம் செய்து, எங்கள் எல்லாருக்காகவும் எல்லோருடைய பாவங்களையும் சுமந்து எங்களுக்காக ஆண்டவராகிய கிறிஸ்து பலியாகின்றார். அந்த பலியின் நினைவு நாட்களைத்தான் இந்த நாட்களிலே நாங்கள் நினைத்து கொண்டிருக்கின்றோம், சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே நானும் நீங்களும் உண்மையான அர்ப்பணிப்பு நிறைந்த உள்ளங்களாக, உண்மையான தியாகம் நிறைந்த உள்ளங்களாக, உண்மையான கையளிப்பு நிறைந்த உள்ளங்களாக நாங்கள் வாழ மாற ஆண்டவரை பார்த்து நாங்கள் மன்றாடுவோம். இந்த தவக்காலம் எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு பொற்காலம். இந்த பொற்காலத்திலே எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் கிறிஸ்துவுக்காக மாற்றி மனமாற்றத்தின் பாதையை நோக்கி நடந்து தூய உள்ளங்களாக கிறிஸ்துவிலே நாங்கள் சங்கமமாக எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை தொடருவோம். அன்னை மேரி மூலமாக இறைவனுடைய பாதையிலே செல்லும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.